வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம். அதாவது பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. சரிங்களா? நம்ம ஜாமக்கோள் பார்க்கறதுங்க. நாடி முறைப்படி பாரம்பரியம் பராசரா முறையில ஜோதிடம் பார்த்து கொடுக்கறது துல்லிய பலன்களை கொடுக்குங்க. உங்க உடல்நிலையில எந்த நரம்பு வேலை செய்யலைன்னு முதற்கொண்டு அது சொல்லக்கூடிய அமைப்போடு இருக்குங்க நாடி முறைப்படி. அதுக்கப்புறம் வாஸ்து பார்க்கறதுங்க, ஜாதகம் எழுதி கொடுக்கறது, இத்தனை வேலைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டா தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் அதிலேயே கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம ஜாதக விளக்கத்துக்குள்ளே போயிடலாம். பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன். நீங்கள் பிறந்து இருபத்தஞ்சு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க. தேய்பிற பிரதம திதியில பிறக்கக்கூடிய நீங்க கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில அமையக்கூடிய அமைப்பு. இந்த ரிஷபத்துக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா தனுசு ராசி சந்திராசிரமமா அமையும். ஆ இ உ ஏ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அஸ்வினி நட்சத்திர மேசராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரி, கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசிக்கு உண்டான குணங்கள் எப்படி அப்படின்னா, இது சூரியனோட சாரங்க. சூரியன் உச்சத்துல இருந்து கொஞ்சம் விலகி வந்திருப்பாரு. யாரோட வீட்டுக்கு அப்படின்னா சுக்கிரனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போனா மனைவி வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு யோகம் அதிகமாக அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு எடுத்துட்டு போயிடுவாங்க. மனைவி வந்ததுக்கு அப்புறம் உங்களை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போவாங்க. தனலாபம் அதிகமாக இருக்கும். பொண்டாட்டி கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இதெல்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரராக இருப்பீங்க நீங்க. சரிங்களா? நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரனா இருப்பீங்க. பணம் சம்பாதிக்கிற மோட்டிவேஷன் மட்டும்தான் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். செல்வத்தை எப்படி பெருக்கலாம், வீடு கட்டலாம், ஒரு இடத்துல வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், அந்த யோசனைகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால வாழக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியாக வாழாம எதையோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்க சூழ்நிலையில உங்களை இழுத்து கொண்டே விட்டுரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சூரிய தசை தான் நடக்கும். அடுத்து சந்திரன் பத்து வருஷமும், செவ்வாய் ஒரு ஏழு வருஷமும், ராகு ஒரு பதினெட்டு வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. அப்போனா இப்போதைக்கு ராகு தசை ஓடிட்டு இருக்க உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்னன்னா ஒன்று திருமணம் பண்ண விடாதுங்க உங்களை. திருமணம் பண்ணினாலும் சேர்ந்து வாழ விடாது. அப்படி சேர்ந்து வாழ்ந்தாலும் சில சமயம் ஆண் வாரிசுகள் பிறக்காது. பிறந்தாலும் உங்களுக்கு பிரிவைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தை புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? அப்போனா எந்தெந்த லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க அப்படிங்கிறது வேணும் இல்லை. ஒன்று ரிஷப லக்கணமே பாதிக்கலாங்க. சரிங்களா? என்ன ராசியோ அந்த லக்கணமே பாதிக்கலாம். அடுத்தது மிதுன லக்கணம், விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம். இந்த மூ இந்த நாலு லக்கணத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவீங்க. இது சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியும். கடன் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, ஏன்டா பிறந்தோன்னு சில சமயம் எண்ணக்கூடிய விஷயங்களையோ அவங்க ஏற்படுத்திடுவாங்க. ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்புவாங்க. ஒரு சோத்து கூட அங்கே வழி இல்லாமல் நிற்க வேண்டிய சூழ்நிலையை இது கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாடி முறைப்படி பார்த்தோம்னா, ஒரு சில பேத்துக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாங்க. சரிங்களா? விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியா இருக்கலாம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், செரிமான கோளாறு பிரச்சனையும், அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்குமோ, இல்லை அம்மா நோயாளி தன்மையோடையோ இருக்க வேண்டிய சூழ்நிலை. வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படும். கொஞ்சம் கவனமாக போகணும். இதனால கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை உண்டு. கட்டடம் சம்பந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் சம்பந்தப்பட்டது நல்ல லாபத்தையும், அடுத்தது இடம் சம்பந்தப்பட்டது வாங்கி வித்தாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்கும். சரிங்களா? சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன். அதனால அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ஒரு சில சமயத்தில் ஒரு சில பேத்துக்கு படிப்பு தடபடக்கூடிய அமைப்பும் உண்டு. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. மனைவி கையில் எதைய எந்த பொறுப்பையும் கொடுத்தீங்கனாலும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, பெண்கள் நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. அரசு உத்தியோகத்தில் உட்காந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். கணவன் ரொம்ப நல்லவன் தான். ஆனால் மாமனார் மாமியாரோட உங்களால் சேர்ந்து வாழ முடியாது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒரு சில பேர்த்துக்கு கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கும். ஆண் பெண் இருபாலரும் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பண்ணக்கூடாது. இந்த லக்கணம் தான் இல்லை, இந்த ஃபுல்லாமே இந்த ஜாதக இந்த அன்னைக்கு பிறந்தவங்க முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா ஒன்றும் ஞானம் தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, போன வருஷமே ஒரு யோகத்தை கொடுத்துருக்கும் திருமண யோகத்துக்கு. இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு மறுபடியும் யோகம் வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.